வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆங்கில பயிற்சி என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை இன்று. நெல்லையூர் சென்று அவ்வூணர் கலைத்திறன் நேருமாறு எனை எந்தை பணித்தனன். புல்லை உண்கென வாலரிச் சேயினை போக்கள் போலவும் ஊன் விலை வாணிகம் நல்லது என்றொரு பார்ப்பன பிள்ளையை நாடுவிப்பது போலவும் எந்தைதான் அல்லல் மிக்கதோர் மண்படு கல்வியை ஆரியர்க்கு இங்கு அருவருப்பாவதை. பாரதியின் தந்தை பாரதியை பார்த்து, நீ திருநெல்வேலிக்கு சென்று ஆங்கிலேயர்களுடைய கல்வியை கற்றுவா என உத்தரவிடுகிறார். ஆங்கிலேயர்கள் அந்த வார்த்தையை கூட பாரதி ஊனர்னு சொல்றார் பாருங்க. ஊனர் அப்படின்னா, ஊன் அப்படின்னா தமிழ்ல உணவு என்று பொருள். இந்த ஆங்கிலேயர்கள் உணவு முதலிய சிற்றின்பங்களில் அதிகம் ஆர்வமுடையவர்கள். இந்த குவாலிட்டி லைஃப்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, லக்ஸூரியஸாக இருக்கணும், நல்ல விதவிதமான உணவு சாப்பிடணும், இப்படியான ஒரு உணவு பிரியர்கள். அதனால் அவர்களை ஊனர்கள், ஊன் என்கின்ற உணவை விரும்பி உண்பவர்கள், அதனால் ஊனர்கள்னு சொல்கிறார். அவர்களுடைய அந்த கல்வியை போய் படிச்சுட்டு வான்னு எங்கள் அப்பா சொல்கிறாரே, இது எப்படி இருக்குன்னா, வலிமை வாய்ந்த ஒரு சிங்கக்குட்டியை பார்த்து நீ புல் சாப்பிடுன்னு சொல்லி விரட்டுவது எப்படியோ அப்படி இருக்கிறது. இன்னொரு உதாரணமும் சொல்கிறார். ஒரு பிராமண பையனை கூப்பிட்டு இறைச்சியை விற்று வியாபாரம் செய்வது சிறந்த தொழில் என்று அவனை அந்த தொழிலில் ஈடுபடுத்துவதைப் போல இருந்தது. எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு திருநெல்வேலிக்கு போய் அந்த ஆங்கிலேயர்களது கல்வி முறையை கற்றுவா என்று சொன்னது. ஏனெனில் அந்த ஆங்கில கல்வி என்பது துன்பம் தரக்கூடிய கல்வி. துன்பம் தந்தாலும் பொறுத்துக்கிட்டு படிச்சிடலாம், அதை விட நம்மை மண்ணாங்கட்டிகளாக மாற்றக்கூடிய கல்வி முறை. அந்த கல்வி முறையானது சான்றோர்களுக்கு மிக்க வெறுப்பை ஊட்டுவது. என்ன காரணம்? கல்வி என்பது அறிவை உயர்த்தணும். இது இருக்கிற அறிவையும் மழுங்கடிக்குது. வெறும் மனப்பாடம் பண்ற கல்வி, கிரியேட்டிவிட்டி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஆக்கத்திறனை அடியோடு அழிக்கின்ற கல்வி.
இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுவும் மகாகவி பாரதி போல கம்பீரமான ஒருவரால். அதனால தான் அவர் சொல்கிறார், நம்மளை மண்ணாங்கட்டி ஆக்கிறோங்கிறார் இந்த கல்வி முறை. நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை எல்லாம் மழுங்கடிச்சு நம்மளை ஒன்றுக்கும் உதவாத மக்குகளாக மாற்றுவது தான் இந்த ஆங்கில கல்வி முறை. அதை நான் எப்படி படிக்க முடியும்? தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.